வணக்கம். அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல கதையோடு வந்திருக்கேன், சொல்கிறேன். அதாவது மகாபாரதம். மகாபாரதத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த மகாபாரதத்தில் ஒரு பகுதி, அதில் அதை வந்து உங்களுக்கு ஒரு சொல்லலான்னு நான் ஆசைப்படுறேன். அதாவது கிருஷ்ணர் அர்ஜுனர். கிருஷ்ணரும் அர்ஜுனரும் உறவு முறையும் கூட, நல்ல நண்பர்களும் கூட. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு தடவை கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே நடந்து போகும்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, அர்ஜுனா, தான தர்மம் பண்ணுறதுலேயே மிகச்சிறந்தவன் கர்ணன் தான் அப்படின்னு சும்மா பேச்சு வாக்கில் பேசுகிறார். பேசின உடனே அர்ஜுனன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மௌனமாக இருக்கார். அவர் மனசில் அர்ஜுனன் நினைக்கிறான், நம்மளும் தான தர்மம் பண்ணுறவன் தானே, நம்மளை சொல்லாமல் கிருஷ்ணர் என்ன கர்ணனை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். மனசுக்குள்ளே நம்ம தானே எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணுறோம், வில்வித்தையில் சிறந்தவனாக இருக்கோம், எல்லா விஷயத்துலேயும் நம்ம திறமையானவன் தானே, ஏன் கர்ணனை போய் பெருமையாக சொல்கிறார் கிருஷ்ணர் அப்படின்ட்டு கொஞ்சம் அவருக்கு ஒரு ஆணவம், லேசாக ஒரு கர்வம் தோணுது. அவருக்கு கர்வமாக நினைக்கிறார். இந்த கர்வமாக நினைக்கிறத கிருஷ்ணர் புரிஞ்சுக்கிறார். கிருஷ்ணர் என்ன நினைக்கிறாருன்னா, அர்ஜுனனுக்கு லேசாக கர்வம் வருது, இதை ஆரம்பத்திலேயே என்ன செய்யணும், அந்த கர்வத்தை நீக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, அர்ஜுனா என்ன மௌனமாக இருக்க, நான் சொல்கிறது உண்மை தானே, கொடை வள்ளல் தான தர்மம் பண்ணுறதுல சிறந்தவன் கர்ணன் தானே அப்படின்னு திரும்பியும் கேட்குறார். உடனே இப்போ திருப்பி இவர் அர்ஜுனன், என்ன கண்ணா கிருஷ்ணா நீ என்ன இப்படி சொல்லிட்ட, நான்லாம் தான தர்மம் பண்ணலையா, நீ என்னைய சொல்லாமல் நீ கர்ணனை சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசான ஒரு கோபத்தோட தன்னுடைய நண்பர் அப்படிங்கிற முறையில் கிருஷ்ணர்கிட்ட அப்படி கேட்குறார், அர்ஜுனன் கேட்குறார். உடனே சரி அர்ஜுனா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி நான் உனக்கு ஒரு பரிசோதனை வைக்கிறேன், அதில் நீ ஜெயிச்சிட்டீன்னா நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி சரி ஒரு பரிசோதனை வை, நான் அதில் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்கிறார். கிருஷ்ணர், அது காலை நேரம், இவங்க பேசிக்கிட்டு இருக்க நேரம் காலை நேரம். அப்போ என்ன செய்கிறாரு கிருஷ்ணர், தன்னுடைய சக்தியால் ஒரு வெள்ளி, அதாவது வெள்ளி கொலுசெல்லாம் நம்ம போடும்போது வெள்ளியில், அந்த வெள்ளி மலையை ஒரு சின்ன ஒரு மலையை உருவாக்குறாரு. அது அப்படியே வெள்ளி வெள்ளியாக குமிஞ்சு கிடக்கு, ஒரு சின்ன ஒரு மலை மாதிரி அப்படி குமிஞ்சு கிடக்கு. கொஞ்சம் தள்ளி தங்க கட்டிகள் அப்படி குமிஞ்சு கிடக்கு. இதை உருவாக்குறார் கிருஷ்ணர், தன்னுடைய சக்தியால் உருவாக்குறார். இந்த பக்கம் தங்க குவியல், இந்த பக்கம் வெள்ளி குவியல்.
ரெண்டு குவியல் இங்கே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, அர்ஜுனா இங்கே வா, இன்னும் இப்போ காலை பொழுது நடந்துக்கிட்டு இருக்கு, சாயந்தரம் மாலை பொழுது சூரியன் மறையிறதுக்குள்ள இந்த வெள்ளி மலையையும் இந்த தங்க குவியலையும் வெள்ளி குவியலையும் என்ன செய்யணும், தானம் தர்மம் பண்ணி முடிச்சிடணும். அப்படி நீ முடிச்சிட்டேன்னா நீ தான் கொடை வள்ளல் அப்படின்னு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி கிருஷ்ணா, நான் இதை தானம் தர்மம் பண்ணிடுவேன், இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே நான் பண்ணிடுவேன் அப்படின்னு அர்ஜுனர் சொல்கிறார். உடனே சரி கிருஷ்ணர், சரி நான் போயிட்டு சாயந்தரமாக வர்றேன், நீ இதை தானம் தர்மம் பண்ணு அப்படின்ட்டு கிருஷ்ணர் போயிடுறார். உடனே என்ன செய்கிறாங்க, அர்ஜுனன் என்ன பண்ணுறான், அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் சொல்லி விட்றான், இங்கே தங்கம் வெள்ளியெல்லாம் நான் தானம் பண்ண போகிறேன், எல்லோரும் வாங்க வாங்கன்னு சொல்லி ஆள் மூலமாக அனுப்புகிறாங்க. கூட்டம் கூட்டமாக மக்கள் வர்றாங்க, வெள்ளியை அள்ளி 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 கொடுக்குறான், எல்லாம் மக்களுக்கு வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் வெள்ளி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கான், இன்னொரு பக்கம் அந்த தங்கம் குவியல் குமிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதை பூரா எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கான், வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆட்கள் வந்து தங்கம் கிடைக்குது நமக்கு, தங்கத்தை அள்ளி கொடுக்குறாங்க, வெள்ளி கொடுக்குறாங்கன்னு பூரா மக்கள் பூரா ஓடி வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. வெள்ளி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கான், குனிஞ்சு குனிஞ்சு அள்ளி அள்ளி இந்தா வெள்ளி, இந்தா உனக்கு இந்தா தங்கம் அப்படின்னு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கான். சாயந்தரம் ஆயிடுது, மாலை பொழுது சூரியனும் மறைஞ்சிடுறாரு. ஆனால் அந்த குவியல் அப்படியே இருக்குது, வெள்ளி குவியல் அப்படியே இருக்குது, தங்க குவியலும் அப்படியே இருக்குது. கொஞ்சம்தான் கொஞ்சம்தான் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு, ஆனால் அப்படியே தான் இருக்குது. அப்போ மாலை பொழுது கிருஷ்ணர் மெதுவாக வர்றார். என்ன அர்ஜுனா, இந்த தங்க குவியலையும் இந்த வெள்ளி குவியலையும் தானம் தர்மம் பண்ணாமல் இப்படி வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் கிருஷ்ணா, நானும் எவ்வளவோ பேர் வந்தாங்க, அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன், இப்போ பாரு அது காலியே ஆகலை, அப்படியே இருக்குன்னுட்டு சொல்கிறாரு. சரி சரி, இதுக்காக எல்லாம் கவலைப்படாத, அமைதியாரு, பேசாம இரு, நம்ம நாளைக்கு காலையில் இந்த வேலையை நம்ம என்னன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, போயிடுறாங்க. அந்த காவலுக்கு ரெண்டு பேர், அந்த தங்க குவியலுக்கும் வெள்ளி குவியலுக்கும் 2-3 பேரை காவலுக்கு வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. விடுந்து காலையில் எல்லாம் குளிச்சு முடித்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வர்றாங்க. எப்பயும் போல் காலையில் வர்றாங்க. யார்? அர்ஜுனனும் கிருஷ்ணரும். அப்போ அங்கே அந்த அந்த தங்க குவியல் வெள்ளி குவியல் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கர்ணன் அந்த பக்கமாக வர்றார். கர்ணன் என்ன செய்கிறான், எப்பயுமே அதிகாலையில் அவருக்கு கர்ணனுக்கு ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. எப்படின்னு அப்படின்னா, காலையில் குளிச்சு முடிச்சுட்டு அதிகாலையில் சூரியன் உதயமாகும் இல்லையா, அப்போ அந்த சூரியன் அவர் வணங்குற வழக்கம் அவர் கர்ணனுக்கு இருக்குது. அப்போ அவர் என்ன செய்கிறாரு, வெளியில் நடந்து வந்து சூரியனை நல்லா நமஸ்காரம் பண்ணுறார். பண்ணி முடிச்சுட்டு அப்படி இப்படி நடந்து வர்றார். அப்போ கிருஷ்ணர் என்ன செய்கிறாரு, கர்ணா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றார். உடனே கர்ணர் வேகமாக வர்றார். வந்து, வணக்கம் கிருஷ்ணா, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, இங்கே பாரு, இங்கே வெள்ளி கட்டிகளாக குமிஞ்சு கிடக்கு, இந்த பக்கம் தங்க கட்டிகளாக குமிஞ்சு கிடக்கு. இப்போ காலை பொழுது, மாலை நேரம், சூரியன் மறையிறதுக்குள்ள இந்த வெள்ளி கட்டிகளையும் தங்க கட்டிகளையும் நீ தானம் தர்மம் பண்ணிரு அப்படின்னு சொல்கிறார். இதை நீ செய்யணும் அப்படின்னோடனே அப்போ கர்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இது எதுக்கு சாயந்தரம் சூரியன் மறையிற வரைக்கும் எதுக்கு நீங்கள் அவகாசம் கொடுக்குறீங்க? இந்த தங்க கட்டிகளையும் வெள்ளி கட்டிகளையும் இந்த குவியல்களை பூராத்தையுமே இப்போவே நான் தானம் தர்மம் பண்ணிடுவேன் அப்படின்னு கர்ணன் சொல்கிறார். உடனே அர்ஜுனன் ஆச்சரியமாக பார்க்குறான். நம்ம கிருஷ்ணரும் சிரிச்சுக்கிட்டே என்ன எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இந்த பாருங்க நான் அதை இப்படி செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்ட்டு கொஞ்சம் தூரத்தில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு அந்த பக்கமாக போகிறாங்க. உடனே என்ன செய்கிறான் கர்ணன், அந்த ரெண்டு பேர்த்தையும் கைத்தட்டி கூப்பிட்றாங்க, வாங்க அப்படின்னோடனே ரெண்டு பேர் வர்றாங்க, பணிவோடு வர்றாங்க. சொல்லுங்கய்யா, கூப்பிட்டீங்களே, என்னத்துக்கு கூப்பிட்டீங்கன்னு ரெண்டு பேர் வழிப்போக்கர்கள் போனவங்கள கூப்பிட்றாங்க கர்ணன். ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, சொல்லுங்கள் என்ன செய்யணும்னு கூப்பிட்டீங்களே என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கர்ணன் சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவங்களா, ஏழைகளான்னு கேட்குறாரு. ஆமாங்கய்யா, நாங்கள் கஷ்டப்படுறோம், ஏழைகள் தான், உழைச்சி சம்பாத்தியம் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கய்யா அப்படின்னு பணிவாக சொல்கிறாங்க. சரிங்க வாங்க ரெண்டு பேரும். இந்த ஒருத்தரை பார்த்து என்ன சொல்கிறாரு, இந்த வெள்ளி கட்டிகள் குமிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த வெள்ளி கட்டிகளை பூரா நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்கிறாரு கர்ணன். பக்கத்தில் இன்னொருத்தர் நின்றுக்கிட்டு இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து, இந்த பாருங்க, நீங்கள் வந்து இந்த தங்க கட்டிகள் குமிஞ்சிருக்கு இல்லையா, இதை பூரா நீங்கள் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு குவியில எடுத்துக்கோங்க சரியா அப்படின்னோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. என்னய்யா இவ்வளவுமா எங்களுக்கு? ஆமையா, இந்த தங்க கட்டிகளாக குமிஞ்சிருக்கு பாருங்க, இதை பூரா நீங்கள் எடுத்துக்கோங்க, அந்த வெள்ளி கட்டிகளாக குமிஞ்சிருக்கு பாருங்க, அதை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு குவியில கொடுத்துட்றாரு. கொடுத்து முடிச்சுட்டு, கிருஷ்ணா நீங்கள் சொன்னீங்க இல்லையா ரெண்டு குவியலையும் தானம் தர்மம் பண்ணுங்கன்னு, கொடுத்துட்டேன், என் வேலை முடிச்சு நான் போகலாமா? நீங்கள் போங்க, நீ போப்பா அப்படின்றார். உடனே கர்ணன் நான் போயிட்டு வரேன்ட்டு போயிடுறாரு. அந்த வந்த வழிப்போக்கர்கள் அவங்க அதை எப்படி அள்ளுறது எப்படி கொண்டு போகிறதுன்ட்டு அவங்க அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஷயத்துக்கு இங்கே வருவோம். கிருஷ்ணர் என்ன செய்கிறாரு, அர்ஜுனனை பார்க்குறாரு. நான் சொன்னேன்ல தானம் தர்மம் பண்ணுறதுல கொடை வள்ளல் யார், கர்ணன் தான் அப்படின்னு சொன்னேன்ல. இப்போ நீ பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரிசையாக எல்லாத்தையும் நிப்பாட்டிக்கிட்டு வெள்ளி கட்டிகளை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி கொடுத்த, இந்த பக்கம் வரிசையாக ஆள்களை நிப்பாட்டி தங்க கட்டிகளை அள்ளி அள்ளி கொடுத்த, ஆனால் குறையவே இல்லை. ஆனால் கர்ணன் பாரு, கொடை வள்ளல், அவனுக்கு கொடுத்து கொடுத்த அனுபவம், பிரதிபலனை எதிர்பார்க்காம அள்ளி அள்ளி கொடுத்தவன். அதனால் டக்குன்னு பாரு, ரெண்டு குவியல்களை ரெண்டு பேரை கூப்பிட்டான். வெள்ளி குவியலை நீ வச்சுக்கணும், தங்க குவியலை நீ வச்சுக்கணும், வேலையை முடிச்சுட்டு தான் போயிட்டான். பொழுது சாயிற வரைக்கும் எனக்கு எதுக்கு அவகாசம், இப்போவே அதை கொடுத்து முடிக்கிறேன் அப்படின்னு முடிச்சிட்டான். அப்போ கர்ணன் தானே கொடைவள்ளல் அப்படின்னு கேட்குறாரு கிருஷ்ணர். உடனே அர்ஜுனன், ஆமாம் கிருஷ்ணா, நீ சொன்னது சரிதான், நியாயம்தான். கர்ணன் வந்து ரொம்ப கொடைவள்ளல்ல ரொம்ப நல்லவராக இருக்கார். இந்த அளவுக்கு கொடைவள்ளல் தன்மை அவருக்கு இருக்கும்னு எனக்கு தெரியாது. நீ நல்ல வேளை என்னை அதை வந்து என்னை உணர வச்சுட்ட, உண்மையிலே நான் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாராம். ரெண்டு பேருமே நல்லவங்க தான். அர்ஜுனனும் நல்லவர் தான், கர்ணனும் நல்லவர் தான். ரெண்டு பேருமே தான தர்மம் பண்ணுறதுலையும் சிறந்த வீரர்களாகவும் நல்ல பண்புகள் கொண்டவங்களாக தான் இருக்காங்க. அந்த ஒரு ஆணவத்தை வந்து அர்ஜுனன்ட்ட இருந்து எடுத்து அவனை நல்லவனை ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு தான், அதுக்காகத்தான் இந்த மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து இந்த சுவையான ஒரு சம்பவத்தை உருவாக்கி கொடுத்தாரு. அர்ஜுனனும் தன்னை திருத்திக்கிட்டான். அதாவது கிருஷ்ணர் வந்து ஏன் இந்த சம்பவத்தை வந்து நமக்கு உணர்த்துறாரு அப்படின்னா, மண்டகர்வத்தோட நம்ம தான் தான தர்மம் பண்ணுறோம், இந்த உலகத்திலே நம்ம தான் சிறந்தவங்க அப்படின்ற தலகணத்தோடு செய்யக்கூடாது. அதே மாதிரி விளம்பரத்துக்காக செய்யக்கூடாது. அக்கம் பக்கத்துக்காரவங்களாம் நம்மளை பாராட்டணும், சொந்தக்காரங்களாம் நம்மளை பாராட்டணுன்றதுக்காக வேண்டி தான தர்மம் பண்ணக்கூடாது. உண்மையான அன்போட மக்களுடைய பசியை போக்கணும். இப்போ இந்த சுனாமி வந்துச்சு, இந்த மழை வெள்ளத்தையெல்லாம் மக்கள் பாதிக்கப்படும் போது எவ்வளவோ பேர் நல்லது செஞ்சாங்க. ஆனால் மனசில் நல்ல எண்ணங்கள் அவங்களுக்கு அந்த அந்த நேரம் அந்த மக்கள் கஷ்டப்படும் போது செய்கிற உதவிங்கிறது பெரிய உதவி. அதை விளம்பரத்துக்காக செய்யாமல் உண்மையான மனசோட அவங்க அந்த கஷ்டத்தை அவங்களுக்கு போக்கணுன்ற நல்ல எண்ணத்தோடு செய்யணும். அதுதான் தான தர்மம். அதை புரிய வைக்கிறதுக்காகத்தான் கிருஷ்ணர் வந்து இந்த சம்பவத்தை நமக்கு உணர்த்துறாரு. மகாபாரதத்தில் இது வந்து ரொம்ப ஒரு இது நடந்த சம்பவம். இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் அம்மா இந்த கதையை உங்களுக்கு சொன்னேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல கதையோடு அம்மா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.